தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير عملا. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: دعوة الوالد لولده، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், அகதாபுகள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லீம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கமிகுந்த அல்லாஹினுடையார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சமுதாயத்தில் தீனுடைய பிடிப்பிற்காக வேண்டி உண்டான ஒவ்வொரு காரியங்களிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு உண்டான ஒரு உத்வேகத்தை நம்முடைய இந்த சின்ன சின்ன ஒவ்வொரு செயல்பாட்டையும் அல்லாஹ் காமிச்சிக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா வளருகிற அடுத்த தலைமுறைகளுக்கு தீனை கொண்டு போய் சேர்க்கிற விஷயத்தில் சின்ன சின்ன ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் கற்ற கல்வியின் வாயிலாக பிரயோஜனம் தந்துராதா அப்படிங்கிறதா இது போன்ற கோடை காலங்கள் அல்ஹம்துலில்லாஹ் கள்ளக்குறிச்சி முழுக்க நிறைய மஹல்லாக்களை தொடர்ந்து நடக்குதுன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு தீனுடைய தொடர்பில் அந்த பிள்ளைகள் வந்துட மாட்டாங்களா, வளருகிற பொழுது அந்த பிள்ளைகளுடைய மார்க்கத்தினுடைய நெறியை அவர்கள் பின்பற்றி வாழ்ந்துட மாட்டாங்களா அப்படிங்கிறதுடைய ஒரு ஆசை தான். இன்றைக்கி உலகத்திலேயே பெரிய டென்ஷன் அப்படின்னு கேட்டால் பெற்றவங்களை சொல்கிறது தான், லீவ் விட்டுட்டான் இனிமேல் அந்த பிள்ளைங்களை வச்சு மாய்க்கிறது பெரிய தொந்தரவுங்க, பெரிய தொந்தரவு அதுதான். இனிமேல் எப்போ தொடங்குவானோ ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி சம்மர் தொடங்கினே பெற்றவங்க ஒரு சந்தோஷம், ஒரு 3 மணி நேரம் பிள்ளைங்க போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து வராங்க, வீட்டில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்.
இன்னும் ஸ்கூல் திறக்க ஒரு 10 நாள் இருக்குது, அது வரைக்கும் எப்படி ஓட்டுறது? இன்றைக்கி பிள்ளைங்க அவ்வளோ பெற்றவங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க. பிள்ளைங்களுடைய வளர்ப்பு இன்றைக்கி அவ்வளோ பெரிய டென்ஷனாக காட்டுது. ஆனால் குர்ஆன் அழகா அல்லாஹ் சொல்லுவான், அல்மால் வல் பூன பனூன சீனத்துல் ஹயாத்தி துன்யா, செல்வமும் உங்களுடைய பிள்ளை செல்வங்களும் அல்லாஹ் சொல்லுவான் வாழ்க்கையினுடைய அழகு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் அழகுங்கிறான், ஆனால் நமக்கு அது பெரிய ஒரு சிரமமாக தெரியுது. என்ன சொல்லுவாங்க, ஏதாவது பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு ஏதாவது ஒரு ஆசிரமம் இருந்து அங்கே போய் விட்டுறலான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் இன்றைக்கி பெற்றவங்க பெரியவனை சமாளிச்சிடலாங்க, சின்னவனை என்னால் சமாளிக்க முடியலைங்க, இவனை என் வீட்டுக்காக துரத்தி விட்டுறலான்னு நினைக்கிறேன், சொந்தக்கார வீட்டில் யாராவது வச்சு ஒரு 10 நாள் வச்சு வளர்த்துட்டா பரவாயில்லன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கி பெற்றவங்கெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் இன்னைக்கு அவ்வளவு தூரம் பிள்ளைகள் வளர்ப்பு குறித்து நாம் அவ்வளவு தூரம் கஷ்டப்படுகிறோம். பிள்ளைகளை பற்றி அவ்வளவு தூரம் நாம் நம்முடைய டென்ஷனான ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம். எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய விஷயம். அல்லாஹு அக்பர். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிள்ளைகளுடைய தொடர்போடு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வை நாம் சம்பந்தப்படுத்தி பார்க்கிற இடங்களிலெல்லாம் சஹாபாக்களை கடந்து வந்த தாபியீன்கள் அற்புதமாய் அபு அப்துல்லா இவர்கள் சஹாபாக்களுக்கு பின்னால் வாழ்கிற ஒரு தாபியை, அபு அப்துல்லா என்று சொல்லப்படுகிற ஒரு தாபியை, இவர்களை சந்திப்பதற்காக ஒரு நண்பர் வர்றார். நண்பர் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அவர் நண்பர் வாயிலிருந்து வார்த்தை வருது, இன்னைக்கு பிள்ளைங்களுடைய வளர்வெல்லாம் வளர்கிற வளர்ப்பெல்லாம் ரொம்ப ஒரு கெட்ட ஒரு சூழலாக இருக்குது. இன்றைக்கி நாம் அதை தான் சொல்கிறோம், பிள்ளைங்களை எப்படி பாதுகாக்கிறனே தெரியலைங்க, ஒரு மாகல் ஒரு கெட்ட ஒரு சூழலாக இருக்குது, பிள்ளைங்களை அப்படியே நெருப்பு மேல் நடக்க வைக்கிற மாதிரி இருக்குது, நமக்கு அந்த பிள்ளைகளை பாதுகாக்கிற அவ்வளோ பெரிய டென்ஷனாக இருக்குது அப்படிங்கிற வார்த்தை தான் எல்லா வீட்லேயும் வருது. அதுமாதிரி அபு அப்துல்லா அவரிடம் வந்த அந்த நண்பர் அவர் சொன்னார், பிள்ளைகளை பற்றி யோசித்தா எனக்கு ஒன்றுமே ஓட மாட்டேங்குது, அவ்வளோ டென்ஷனாக இருக்குது, பிள்ளைகள் வளர்கிற காலம் சரியில்லைன்னார். இன்றைக்கி நாம் 2024 உட்கார்ந்து பேசுகிற விஷயத்தை அல்லாஹ் அக்பர் அவர்கள் ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்னால், சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் யோசிக்கிற சூழல் அவங்க பேசியிருப்பாங்கன்னா, அப்போ அபு அப்துல்லா நிதானமாக சொன்னாங்க, உங்களுடைய சிந்தனை நாசமாகட்டும், உங்களுடைய சிந்தனை ஒன்றுமில்லாமல் போகட்டும் அப்படின்னாங்க. இவர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க, பிள்ளைகளை தானே இவ்வளவு தூரம் நாம் வளர்க்க கஷ்டப்படுறோம், அந்த பிள்ளைகளுடைய வளர்ப்பு சரியில்லைனா என்ன பண்ணுறது, காலத்தின் சூழல் அப்படி இருக்குதுன்னு கவலையாக சொன்னால் நீங்கள் என்ன இவ்வளோ தூரம் என்ன கோவப்படுறீங்கன்னார். நாம் அந்த இடத்திலிருந்து யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொன்னாங்க, நான் ரசூலுடைய ஒரே ஒரு நிகழ்வை உங்களுக்கு சுட்டி காட்டுவேன், ரசூலுல்லாஹுடைய ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுவேன். அந்த நிகழ்வில் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குழந்தைகளை வளர்ப்பதை ஒரு கலையாய் கற்றுத்தந்திருக்கிறானா அல்லது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை ஒரு நமக்கு ஒரு கஷ்டமாக கற்றுத்தந்திருக்கிறானா என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அபு அப்துல்லா சொன்ன வார்த்தை, இன்னைக்கு நாம் அந்த குழந்தைகளுக்கு பெற்றோராய் நாம் இந்த வரலாறை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்போ அபு அப்துல்லா அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹுடைய சபை, சஹாபாக்களோடு குழுமி இருக்கிற ரசூலுல்லாஹுடைய சபை, சஹாபாக்களுக்கு கொஞ்சம் பழக்கம் இல்லாத தூரத்தில் வாழ்கிற ஒரு அரபி, நம்ம பாஷைத்தான ஒரு காட்டரபி, சஹாபாக்களோட ரொம்ப நெருக்கம் இல்லாத ஒட்டுறவு இல்லாத ஒரு அரபி. அந்த அரபி ரசூலுல்லாவை சந்திக்க வருகிறார். வந்த அரபி ரசூலுல்லாஹிடம் தனது ஒரு தேவை இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தி, ரசூலுல்லாஹ் எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேட்கிறார். வந்தது உதவியின் நோக்கம்தான். எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழலாக இருக்குது, நீங்கள் உதவி செய்யுங்கன்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே சென்று அவருக்காக வேண்டி சில ஹதியாக்களை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிட்ட கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் சஹாபாக்கெல்லாம் சுற்றி இருக்கிற சபை கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் அந்த சஹாபியை பார்த்து கேட்டாங்க, அஹசன் துயிலை, நான் உங்களுக்கு நல்லபடியாக உதவி செஞ்சிருக்கிறான்னு கேட்டாங்க. அஹசன் துலை, நான் நல்லபடியாக உதவி செஞ்சிருக்கிறான்னு கேட்டாங்க. அந்த சஹாபி பட்டுன்னு சொன்னார், லா, நான் எதிர்பார்த்தது ஒன்று, நீங்கள் செஞ்சது ஒன்றுன்னார். நீங்கள் சில பேர் சொல்லுவான் இல்லையா, அவன்கிட்டலாம் பேசுனா கொஞ்சம் யோசிக்கணும்பா, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவான், எந்த சபன் பார்க்க மாட்டான், எந்த இடம்னு பார்க்க மாட்டான், யார்கிட்ட பேசணும்னு பார்க்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹுடைய சபையில் ரசூலுல்லாஹ் உதவி செய்துட்டு கேட்டாங்க, ஹசன் துலை, உனக்கு நான் நல்லபடியாக உதவி செஞ்சேன்னா கேட்டாங்க. அவர் படாரு லான்னார். சுற்றி இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் முகம் மாறியது. ரசூலுல்லாஹ்ட்ட உதவி வாங்கிட்டு ஒருத்தர் எனக்கு மனம் நிறையில்லைன்னு சொல்லிட்டாரே அப்படிங்கிற கோபத்தில் சஹாபாக்களுடைய முகமெல்லாம் மாறியது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை ஒருபுறம் பார்த்தார்கள். பார்த்து விட்டு உதவி தேடி வந்த அந்த அரபியும் ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. உதவி தேடி வந்து அந்த அரபியும் பார்த்தாங்க. பார்த்த ரசூலுல்லாஹ் அவரை இஷாரா செய்து வாங்கன்னு கூட கூப்பிட்டாங்க. ஒன்றுமே சொல்ல, சஹாபாக்களுடைய முகங்கள் மாறுகிற ரசூலுல்லாஹ் கவனிச்சுட்டாங்க. ஒன்றும் சொல்லலை, அவரை இஷாரா செஞ்சு வாங்கன்னு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு ரசூலுல்லாஹ் மீண்டும் வீட்டுக்குள்ளே போனாங்க. வீட்டுக்குள்ளே போய் அவருக்கு இன்னும் சில ஹதியாக்கள் ரசூலுல்லாஹ் அதிகமாக கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் இப்போ கேட்டாங்க, இப்போ உங்களுக்கு திருப்தி ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. இப்போ உங்களுக்கு ராகத் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. அந்த அரபி சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், இப்போ எனக்கு நிம்மதி ஆயிடுச்சுன்னாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குணத்தை அப்படியே அங்கே அபு அப்துல்லா அந்த கேட்டு வந்த மனிதரிடம் பிரதிபலிக்கிறாங்க. குழந்தைகளை எப்படி வளர்க்கிறது, குழந்தைங்க அவ்வளோ ஒரு பெரிய டென்ஷனாக தெரிகிறாங்களே, குழந்தைங்க பெற்றவங்க சொல்லுக்கு அடங்கிறது இல்லையே, நீங்கள் நாம் அப்படி தான் சொல்லுவோம். இதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரே நேரம் பேசி பார்க்கணும், ரெண்டாம் நேரம் திட்டி பார்க்கணும், மூணாம் நேரம் கொஞ்சம் கேவலமாகவே திட்டிடுவோம் பிள்ளைங்கள், நல்லா பாதுகாக்கணும். கொஞ்சம் அதிகமாகவே வார்த்தையை திட்டிடுவோம். நாலாவது நேரம் முடியலைன்னா அடிச்சிருவோம். அதுக்கு மேலே நாம் சொல்ல வார்த்தை, என்னால் முடியலப்பா, இதுக்கு மேலே அவன் தேருவான்னு எனக்கு தெரியல, இதுக்கு மேலே அவன் உருப்படுவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, வச்சு பார்க்குற முடியலையே ஆடு மாக்கி கூட ஆடு மேடை ஆக்கி கூட அனுப்பி விட்டுறேன். நாம் சொல்லிடுற கடைசி வார்த்தையே தான், ஆடு மாடு மேய்க்க கூட அனுப்பி விட்டுறேன், என்னால் இதுக்கு மேலே முடியாது. எவ்வளோதான் நான் வச்சு பார்க்கறது. நான் பெற்றெடுத்த பிள்ளைகளை ஒரு 10 வயதுக்கு மேல் 15 வயதுக்கு மேல் பெற்றோராகிய நாம் பேசுகிற வார்த்தையாக தான்.
உன்னையெல்லாம் வச்சு வீடு செய்ய முடியாது, உன்னை எங்கேயா ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுறேன், உன்னை எங்கேயா தள்ளி விட்டுறேன், நீ எப்படியோ போ, அப்போ தான் நீ என்னுடைய கஷ்டத்தை உணர்வ என்று நான் பேசுகிற இடத்துல அபு அப்துல்லா ரஹமத்துல்லா ரசூலுடைய இந்த வரலாறை சொல்லி உணர்த்தி காட்டினாங்க. ரசூலுல்லாஹ் அந்த அரபியை தனியே அழைத்து விட்டு போய் கொடுத்துட்டு இப்போ கேட்டாங்க, எப்படிங்கன்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ் மனசு நிறைஞ்சு போச்சுங்கன்னார். ரசூலுல்லாஹ் அவர்கிட்ட சொன்னாங்க, இப்போ நான் உங்களை வெளியில் கூட்டு போவேன், நான் உங்களை இப்போ வெளியில் கூட்டு போவேன், வெளியில் கூட்டு போய் திரும்ப இதே கேள்வியை நான் கேட்பேன், அஹசன் இலைக்குன்னு கேட்பேன். நீங்கள் எப்படி இங்கே வந்து என்கிட்ட அல்ஹம்துலில்லான்னு சொன்னீங்களோ இதே மாதிரி வெளியே போய் நீங்கள் அல்ஹம்துலில்லான்னு சொல்லணும்னாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளவு தூரம் ஒரு உதவி செய்கிற இடத்துல சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன்னா நீங்கள் முதல் தடவை எனக்கு உதவி போதவில்லை என்று சொன்ன வார்த்தையில் சுற்றி இருந்த தோழர்களுடைய முகமெல்லாம் மாறிவிட்டது. உங்கள் மீது அவருடைய கோபத்தை நான் பார்த்து விட்டேன். அவர்கள் உங்களை என்னுடைய தோழர்களுடைய இடத்தில் வைத்து பார்க்கிற பொழுது அவர்கள் உங்களை அந்த அளவிற்கு நேசத்தோடு பார்க்கலங்கிறத உங்களுடைய முகத்தை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். திரும்ப நான் கூப்பிட்டு போகிறேன், வெளியில் வச்சு உங்கள்கிட்ட நான் திரும்ப கேட்பேன், நீங்கள் என்கிட்ட என்ன வார்த்தையை சொன்னீங்களோ அதே வார்த்தையை சொல்லணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து அந்த சஹாபாக்களுக்கு முன்னால் வைத்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இப்போ எப்படி அஹசன் துலே, நான் உங்களுக்கு நல்லபடியாக உதவி செஞ்சுட்டேனா, உங்களுடைய தேவை நிறைவேறுகிற அளவுக்கு சந்தோஷம் வந்துட்டான்னு கேட்டாங்க. அவர் அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்தாங்க. அவருடைய முகத்திலெல்லாம் சந்தோஷம் இருந்தது. சந்தோஷத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் கிளம்பி போங்கன்னாங்க, நீங்கள் கிளம்பி போங்கன்னாங்க. அந்த உதவி வாங்க வந்த சஹாபி கிளம்பி போயிட்டார். உதவி வாங்க வந்த சஹாபி கிளம்பி போயிட்டார். கிளம்பி போனதுக்கு பின்னாடி தன்னோடு நெருங்கி இருக்கிற சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் தன்னோடு நெருங்கி இருக்கிற சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு விஷயம் சொன்னாங்க. வந்துட்டு போனாரா இல்லையா? வந்துட்டு போனாரா இல்லையா? அவருக்கும் எனக்கும் ஒரு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவருக்கும் எனக்கும் ஒரு உதாரணம். கமசலி ரஜுலின் கானத் லஹு நாகா, ஒரு மனிதன் ஒட்டகம் வளர்க்கிறான். அந்த மனிதனுடைய ஒட்டகம் திடீரென்று அது ஊருக்குள்ள வந்து எல்லாரையும் மிரட்டிக்கிட்டே ஓடுது. ஒட்டகம் மிரண்டுடுச்சு. மிரண்ட ஒட்டகம் திடீரென்று ஊருக்குள்ள வந்து எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டே ஓடுது. ஓடுகிற ஒட்டகத்தை ஊரில் உள்ளவெல்லாம் அடக்க நினைக்கிறான், அடிக்க நினைக்கிறான், எப்படியாவது அதை கட்டுப்படுத்த நினைக்கிறான், தன்னுடைய கட்டுக்குள்ளே கொண்டு வர நினைச்சு மக்கள் எல்லாம் துரத்திக்கிட்டே ஓடுறாங்க. யாருடைய கட்டுக்குள்ளும் அது அடங்கலை. யார் ரசூலுல்லாஹ் உதாரணம் சொல்கிறாங்க. வந்துட்டு போன அரபிக்கு எனக்கு மத்தியில் உதாரணம் என்னன்னா, உங்களை வச்சு நான் சொல்கிறேன். ஒரு ஒட்டகம் மேய்ப்பவன், அவனிடமிருந்து ஒட்டகம் வெறி கொண்டு ஓட ஆரம்பித்து விட்டது. ஊர் மக்கள் தான் திடீர்னு வெறி கொண்டு நாயை அடிக்கிற மாதிரி அங்கே ஒட்டகத்தை அடிக்க நினைக்கிறாங்க, அடக்க நினைக்கிறாங்க, முடியல. திடீரென்று கொஞ்ச நேரத்தில் அந்த ஒட்டகத்தின் மேய்ப்பாளன் வந்தான். வந்து சொன்னான், ஃபஹல்லு பைனி வபைன நாக்கத்தி, எனக்கும் என் ஒட்டகத்துக்கு வந்து யாரும் வராதிங்க, கொஞ்சம் தள்ளி போங்க, கொஞ்சம் எனக்கு நேரம் கொடுங்க, நான் அந்த ஒட்டகத்தை சமாதானம் செய்கிறேன் என்று சொல்லி அவன் ஊர் மக்களை எல்லாம் விலக்கி வைத்து விட்டு அவர்களை சமாதானப்படுத்திவிட்டு விரண்டோடிய ஒட்டகத்தின் பக்கம் அவன் நெருங்கி போனான்.
அதன் தலையை தடவி கொடுக்குகிறான், அதனுடைய வயிற்று பகுதியை தடவி கொடுக்குகிறான். அதை அவன் எப்படியெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வர முடியுமோ அவ்வளவு தூரம் கட்டுக்குள் கொண்டு வந்து அதை பூமியோடு நிதானமாக படுக்க வைத்துவிட்டு அதை சமாதானப்படுத்தி இழுத்து கொண்டு வந்து தன் பக்கத்தில் வைத்து கொண்டான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு அற்புதமான வார்த்தையை சொன்னாங்க. நான் மட்டும் அந்த அரபியை அவர் முதல் தடவையில் நான் இது எனக்கு போதுமாகவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர் சொன்ன வார்த்தையோடு உங்களுடைய முகமெல்லாம் கோபத்தில் இருக்கிற ஒரு நிலையில் அவரை நான் அப்படியே விட்டு வைத்திருந்தால், அவரை அப்படியே அனுப்பி வைத்திருந்தால், ரசூலுல்லாஹ் யோசிக்க சொன்னாங்க, நிச்சயம் நரகவாதியாய் மாறி போயிருப்பார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எவ்வளவு ஆழமான வார்த்தை. அவர் நிச்சயம் நரகவாதியாக மாறி போயிருப்பார். ஏன்னா என்னுடைய உதவியை பெற்றுக்கொண்டு விட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கிற ஒரு நிலையில், என்னுடைய தோழருடைய முகத்தை அவர்களை கஷ்டப்படுத்திய ஒரு நிலையில அவர் வெளியே போயிருந்தார்னா நரகவாதியாக மாறியிருப்பார். இப்போ அவரையும் நான் சந்தோஷப்படுத்தி விட்டேன், உங்களையும் சந்தோஷப்படுத்தி விட்டேன், வந்தவரையும் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கவாதியாக மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை நான் தேடி கொடுத்து விட்டேன் என்ற இந்த வரலாறை அபு அப்துல்லா ரஹமஹுல்லா வந்தவருக்கு பாடம் நடத்தினாங்க. நடத்திட்டு சொன்னாங்க, இதில் நமக்கு புரிய வேண்டிய பாடம் ஒன்று இருக்குதுன்னாங்க. இதில் நமக்கு புரிய வேண்டிய பாடம் ஒன்று இருக்குதுன்னாங்க. சொல்லி அபு அப்துல்லா ரஹமஹுல்லா சொன்னாங்க, விரண்டோடிய ஒட்டகம் இருக்கிறதல்லவா, விரண்டோடிய ஒட்டகம் ரசூலுல்லாஹ் உதாரணம், அந்த ஒட்டகம் தான் நாம் பெற்று வைத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உதாரணம். நாம் பெற்று வைத்திருக்கிற பிள்ளைகள் எல்லோரும் நம் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அல்லது நம் ஆசையை நிறைவேற்றி அல்லது நமக்கு கண்குளிர்ச்சியாக எல்லா பிள்ளைகளும் மாறிடுவாங்க நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. என வளருகிற பொழுது அவனுக்கு சில ஆசை இருக்கும், அதுக்கு பெற்றோராகிய நாம் கொஞ்சம் எதிரியாக தெரிவோம். எதிரியாக இல்லை, ஆனால் ஆசைகள் அவனுக்கு தடைபட்டு போனால் நம்ம அவனுக்கு எதிரி மாதிரி தெரிவோம். இன்றைய கால பிள்ளைகள் மட்டுமல்ல, அன்னைக்கு அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, நம் பிள்ளைகளுடைய ஆசை சிலதை அவர்கள் சொல்லுகிற பொழுது நாம் அவர்களுக்கு எதிரியாக தெரிவோம், அல்லது அவன் நமக்கு எதிரியாக தெரிவான். இது எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடிய நிகழ்வு தான். பிள்ளைகளுடைய மனம் அது ஒரு கட்டுக்கடங்காத குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும், திசை தெரியா ஓடிக்கிட்டே இருக்கும். அது எங்கெந்த பக்கமெல்லாம் தனக்கு கிடைக்கிற நண்பனோடு ஓட நினைக்கும், தனக்கு கிடைக்கிற உறவுகளோடு ஓட நினைக்கும், தனக்கு யாரெல்லாம் அந்த நேரத்தில் கொஞ்சம் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவர்களோடு எல்லாம் சேர்ந்து அந்த உள்ளம் ஓட நினைக்கும். ரசூலுல்லாஹ் எப்படி அந்த உள்ளத்தை கட்டுக்கோப்பாக தன் பகுதியில் கொண்டு வந்தார்களோ அது போன்று கொண்டு வருகிற ஒரு நிலை. அதான் சொன்னாங்க, பிள்ளைகளை வளர்ப்பது அது நமக்கு ஒரு கலை. அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு, தனது குடும்பத்தினர்களோடு, தன்னுடைய உறவுகளோடு ரசூலுல்லாஹ் நடத்தி காட்டின மாதிரி இன்னைக்கு நமக்கு நடத்த தெரியல. அதனால் நமக்கு பிள்ளை வளர்ப்பு சிரமமாக தெரிகிறது. பிள்ளை வளர்ப்பு அது சிரமமானதாக இல்லை என்று சொல்லிவிட்டு அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொல்லி தந்தாங்க, பிள்ளை வளர்ப்பில் ஒரு இரண்டு விஷயங்கள் நாம் அவர்களுக்கு மிக முக்கியமாக செய்து கொடுத்தால் பிள்ளைகளை வளர்ப்பது பெரிய சிரமமாக தெரியாது. பிள்ளைகள் வளர்ப்பது ரொம்ப பெரிய சிரமமாக தெரியாது சொல்லி அபு அப்துல் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த முழு உம்மத்திற்கும் இந்த ஹதீஸில் நடத்துகிற முதல் அற்புதமான பாடம், ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் அல்லது எப்படி உருவாக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளை கருவில் இருக்கிற பொழுதே அல்லாஹ்விடம் கோரிக்கையின் மூலமாக நிறைவேற்ற ஆரம்பிக்க வேண்டும். பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்கிற பெற்றோராக நாம் மாறி வந்தால் நிச்சயம் பிள்ளைகள் ஏதாவது ஒரு நேரத்தில் நம்முடைய ஆசைப்படி அல்லாஹ் மாற்றி தருவார். குர்ஆன் முழுக்க நிறைய உதாரணங்கள் உண்டு. மரியம் அம்மையாருடைய தாயார் செய்த துஆவில் ஆரம்பித்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆவில் ஆரம்பித்து வரலாறு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா மரியம் அம்மையார் துஆ செஞ்சாங்க அல்லவா, இறைவா உன்னுடைய இறை இல்லத்திற்கு ஒரு பணியாளனா என் பிள்ளையை நான் கொடுக்கிற ஆண் பிள்ளையா மாற்றி கொடுன்னு கேட்டாங்க. அல்லாஹ் துஆவை ஏற்றுக்கொண்டான். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, மரியம் அம்மையாரை கொடுத்துட்டு அல்லாஹ் சொன்னா, நீங்கள் ஆண் பிள்ளை வேண்டும் என்று கேட்டீர்கள், ஆனால் வலைச தக்கர் கல்உன்சா, நான் தந்த இந்த பெண்ணுக்கு நீங்கள் ஆசைப்பட்ட ஆண்லாம் சமமாக முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னான். நான் தந்த இந்த பெண்ணுக்கு நீங்கள் பட்ட ஆசை ஆண் குழந்தை அது சமமாக முடியாது. ஏன்னா ஆண் குழந்தை, நீங்கள் கேட்ட ஆண் குழந்தை பள்ளியினுடைய ஒரு சுத்தத்தை செய்கிற சுத்தமானாக மட்டுமே முடிந்து போவான். ஆனால் நான் தந்திருக்க இந்த பெண் குழந்தையினால முழு உலகத்திற்கும் நிறைய பாடம் இருக்குது. முழு உலகத்திற்கு நிறைய பாடம் இருக்குது. ஒரு நபியை பெற்றெடுக்கக்கூடிய தாயாக மாறுவார்கள். ஆண் துணை இல்லாமல் ஒரு பெண்ணால் மட்டுமே அல்லாஹுடைய முஅஜிஸாவை, அல்லாஹுடைய குதிரத்தினால் இந்த உலகத்திற்கு வரலாறு கியாமத்து வரை பேசப்படும் என்பதற்காக வேண்டியோ என்னவோ ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கடைசியாய் உலகத்திற்கு வந்து தஜ்ஜாலை அழித்து நபிகள் பெருமானாருக்கு பக்கத்தில் அவர்கள் வஃபாத்தாகி அடக்கம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிய அவருடைய வரலாறை அவருடைய துஆவின் தொடர்போடு அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறானோ என்று யோசிக்க தோன்றுகிறது. ஒரு துஆ எவ்வளவு அற்புதமான, யோசித்து பாருங்க. இன்னும் பிள்ளைகளுக்காக நாம் இப்படி துஆ செஞ்சிருக்கிறோமா? பிள்ளைகள் நாலு நேரம் திட்டி பார்த்துட்டு அடித்து பார்த்துட்டு அந்த நேரம் நாம் சொல்கிற வார்த்தை இது தேராது, இது உருப்படாத கேஸ் அப்படின்னு நாமே சொல்லி வைக்கிற இடத்துல ரசூல் சொன்ன வார்த்தை அதுதானே, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் வலா அவுலாதிக்கும், நீங்கள் உங்களுக்கு எதிராகவும் சாபம் இடாதீர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக துஆ செய்யாதீங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பிள்ளைகளுக்காக துஆ செய்யறதுங்கிறதே ரொம்ப ரேர். நாம் வியாபாரத்தை பற்றி கேட்கிறோம், நாம் நிம்மதியை பற்றி கேட்கிறோம், சொந்த வீட்டை பற்றி கேட்கிறோம், வாகனத்தை பற்றி கேட்கிறோம், ஊருக்கு மழை வேணும்னு கேட்கிறோம், எல்லாம் கேட்கிறோம். எத்துணை தாய் தந்தை என் பிள்ளை இப்படி வளர வேண்டும் யா அல்லாஹ் என்று எத்துணை பெற்றோர் நம்முடைய பிள்ளைகளுக்காக துஆவின் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்தில் இறைஞ்ச ஆரம்பித்திருக்கிறோம், அல்லாஹ்விடத்தில் கரமேங்க ஆரம்பித்திருக்கிறோம். அற்புதமாய் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி என்கிற பெரியார் உண்டு, மிகச்சிறந்த தஸவுஃபின் மேதை ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ். அவருடைய மகனார் அலி இப்னு முஹம்மது ஃபுதைல். அவங்க சொல்லுவாங்க, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ், என் பிள்ளைக்கு நான் சொல்லாத புத்திமதியே இல்லை, சொல்லி பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன், அவனுக்கு எவ்வளவோ புத்திமதி சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் என் பிள்ளை என் பேச்சை கேட்ட மாதிரியே தெரியல.
நான் கடைசியாய் ஒரு முடிவிற்கு வந்தேன். ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, உலகத்தின் ஒவ்வொரு பெற்றோருக்கும் பாடம் சொன்னாங்க. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ், அன்னைக்கு நான் ஆரம்பித்தேன், என் பிள்ளைக்காக வேண்டி தனியாய் தினமும் 2 ரக்காத் தொழுக வேண்டும். அந்த 2 ரக்காத்தின் கடைசி சஜிதாவில் என் பிள்ளையை நான் ஆசைப்படுகிற மாதிரி மாற்றித்தாயா அல்லாஹ் என்று நான் கேட்க ஆரம்பித்து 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 1 மாதமானது, 2 மாதமானது, 6 மாதமானது, 1 வருஷமானது. ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்க, 3 வருஷமாய் என் பிள்ளைக்காக வேண்டி 2 ரக்கா தொழுவேன். அந்த 2 ரக்காத்துடைய கதை சஜிதாவில் என் பிள்ளையை நான் ஆசைப்படுற மாதிரி மாற்றித்தாயா அல்லாஹ் என்று துஆ கேட்டுக்கொண்டே இருந்தேன். அல்லாஹ் 3 வருஷத்துக்கு பின்னாடி என் துஆவை கபூலாக்கியதை நான் பார்த்தேன். அல்லாஹ் அக்பர். வரலாறுல எழுதுவாங்க, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் மிகச்சிறந்த தஸவ்வுஃப், அல்லாஹ்வுடைய நேசத்தினுடைய நெருக்கத்தை பெற்றவரா, அவருடைய மகன் நேசத்தை பெற்றவரா என்பதற்குண்டான பட்டிமன்றமே நடக்கும். கடைசியாக முடிப்பாங்க, ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹ் சிறந்தவர் தான், அவரை விடவும் அவருடைய மகன் முஹம்மது இப்னு அலி இப்னு ஃபுதைல் அவர் மிகச்சிறந்தவர் என்று சொல்லி முடிப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய மகனார் வஃபாத் ஆகிற பொழுது மக்ரிபினுடைய தொழுகையின் இறுதி சஜிதாவில் எந்த தந்தை சஜிதாவில் விழுந்து விழுந்து பிள்ளைக்காக துஆ கேட்டாரோ அதே பிள்ளை தகப்பன் நினைத்தது போன்றே மாறியது. தகப்பனை விடவும் சிறந்த அந்தஸ்தில் வளர்ந்தது. தனது வஃபாத்தையும் உலகத்திற்கு பாடமாக சொன்னது. சஜிதாவில் இருக்கிற நிலையிலேயே தன்னுடைய ரூஹையும் எடுக்கப்பட்ட நிலையில் வஃபாத்தை வைத்து சொல்லுவார்கள், தந்தையை விட பிள்ளை சிறந்த பிள்ளையா வளர்ந்ததற்குண்டான அற்புதமான ஒரு காரணம், பிள்ளைக்காக துஆவை விடாமல் செய்கிற பெற்றோர் இருக்கிற வரை அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை தடுமாற்றத்தில் போய் நிற்காது. இன்னைக்கு எத்தனை பேர் ஆசைப்படுறோம், என் பிள்ளை குர்ஆனை மனனமிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எத்தனை பேர் துஆ செய்கிறோம், அடிக்கிறோம், அவனை ஓத வைக்க நினைக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய இறைஞ்சுதல் என்பது குறைந்து கொண்டு போகிறது. அவன் அப்படி மார்க்கவன் இப்படி மார்க்கவன் சொல்லி 4 மணிக்கெல்லாம் எழுப்பி உட்கார வைக்கிறோம், அவனை படிக்க வைக்கிறோம். ஆனால் பிள்ளையினுடைய மதிப்பெண்ணில் காட்டுகிற ஆர்வத்தை ரப்பிடத்திலே நாம் ஒப்படைக்கிற இடத்தில் கொஞ்சம் கீழ்நோக்கித்தான் இருக்கிறோம் என்பதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. ஃபுதைல் இப்னு ரஹ்மத்துல்லாஹுடைய வரலாறை வைத்து சுட்டி காட்டுவாங்க. அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ், முதல் விஷயம், உலகில் எந்த பெற்றோருடைய துஆவையும் அல்லாஹ் மறுப்பது கிடையாது. தஅவத்துல் வாலிதி வலதிஹி, 3 துஆக்கள் அல்லாஹ் திருப்புவதே கிடையாது. அதில் ஒரு துஆ தஅவத்துல் வாலிதி வலதிஹி, தன் பிள்ளைக்காக செய்கிற பெற்றோருடைய துஆக்களை அல்லாஹ் திரும்ப அனுப்புவதே கிடையாது. நாம் துஆ செய்கிறோமா, அந்த பிள்ளைக்கு பதுவா செய்கிறோமா என்பதை நாம் தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் தான் நம்முடைய சிந்தனையில் கொஞ்சம் ஏற்றி பார்க்க வேண்டும். பிள்ளைகளை அதிகம் நாம் துஆ செய்வதை விடவும் அதிகம் திட்டி விடுகிறோம். பிள்ளைகளுக்கு எதிராக கொஞ்சம் கோபத்தில் நாம் வார்த்தையை விட்டு விடுகிறோம். வார்த்தையை விட்டுட்டு அப்போ யோசிக்கிறோம், நான் சொன்ன வார்த்தை தான் ஒருவேளை பழிச்சிடுச்சோ, அவனுக்கு அடிபட்டுடுச்சோ. இன்னைக்கு எத்தனை வீடுகளில் துடப்பம் உடைந்து போகுது, எத்தனை வீடுகளில் சப்பாத்தி கட்டையில் அடி வாங்குறாங்க, எல்லாம் அப்படியே வரலாறா நினைவில் பிள்ளைகளுக்கு தங்கிட்டே போகுதுன்னா அந்த பிள்ளைகள் நம்மை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாய் தூரமாகிறார்கள். கண்டிப்பின் முறை மாறுகிறது. ரசூலுல்லாஹ் அடிமைகளை அடிப்பதை கூட ரசூலுல்லாஹ் விரும்பினது கிடையாது.
வேலையாட்களை அடிப்பதை கூட ரசூலுல்லாஹ் விரும்பினது கிடையாது. மனைவியை கை நீட்டி அடிப்பவனை சரியான ஆண் இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி இருக்கிற பொழுது பிள்ளைகளை அடிப்பதை அல்லக்கு சவுத், சாட்டை தொங்க விடுங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு கண்டிப்பின் அடையாளத்திற்காக வேண்டி அடிச்சு நொறுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லல. இன்னைக்கு நாம் தவறாக புரிந்து கொண்டு அடிப்பது தான் நம்முடைய கடைசி எல்லை, அடிச்சு பார்த்துட்டேன் திருந்தல்ல, இனிமேல் வேற எதுக்காக துரத்தி விட்டுறோம் அப்படின்னு நாம் முடிவு பண்ணுகிற இடத்துல நம்முடைய பிள்ளைகளை வயிற்றில் சுமக்கிற பொழுதோ அல்லது பிள்ளைகள் உலகத்திற்கு வந்ததற்கு பின்னாலோ நம்முடைய துஆக்கள் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எந்த நோக்கத்தில் நாம் வளர்க்க நினைக்கிறோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ்விடத்தில் நாம் ஒப்படைப்பதன் மூலமாக அந்த பிள்ளைகள் சிறந்த கண்குளிர்ச்சியான பிள்ளைகளாக வளருவார்கள் என்பதற்குண்டான அற்புதமான பாடத்தை அபு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹ் இந்த வரலாற்றை சுட்டி காட்டுகிறார்கள். இரண்டாவது அடையாளம் பெற்றோர்கள் சொல்லி காட்டுவாங்க, எந்த இடத்திலும் பொறுமையோடு இருக்கிற இடத்தில் அந்த பிள்ளைகளுக்கு உண்டான அந்த பிள்ளைகளை வளர்ப்பதில் உண்டான பலன் மிகச்சிறந்த பலனாக மாறும் என்பது. இன்னைக்கு பெற்றோர்களிடத்திலே ரொம்ப அவசரம், பெற்றோர்களிடத்தில் இருக்கிற ரொம்ப அவசரம் அந்த பிள்ளைகளை ஏதாவது ஒரு சிந்தனையின் பக்கம் தடுமாற்றத்தில் போய் விட்டு விடுகிறது. பெற்றோர்களிடம் இருக்கிற அந்த சுற்றி இருக்கிற சஹாபாக்களுடைய சூழலை புரிந்து கொண்டு கொஞ்சம் பொறுமையாக கையாண்டதினால் நரகத்தின் பாதையில் போனவரை சொர்க்கத்திற்கு அழைத்து கொண்டு விட்டிருக்கிறேன் என்று ரசூல் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னால் இந்த உம்மத்தில் பெற்றோராய் நமக்கு அல்லாஹ் அமானிதமாய் குழந்தைகளை தந்திருக்கிற இடத்தில் ரசூலுடைய வரலாறுகள் நிறைய பாடங்கள் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது. பொறுமையாக இருந்து நாம் பிள்ளைகளை அணுகுகிற பொழுது நிச்சயம் அந்த பிள்ளைகளிடத்தில் அல்லாஹ் ஒரு நல்ல மாற்றத்தை தருவான். மிக குறிப்பாய் ஒவ்வொரு வேளையிலும் இந்த உம்மத்திற்காக துஆ செய்கிற இடத்தில் நாம் பெற்ற பிள்ளைகளுக்காக என் பிள்ளை எப்படி மாற வேண்டும், என் பிள்ளை எப்படி எனக்கு பின்காலத்தில் உதவ வேண்டும் என்று நினைத்து நாம் செய்கிற அந்த துஆ தான் ரசூல் சொன்ன மாதிரி தஅவத்துல் வாலிதி வலதிஹி, பிள்ளைகளுக்காக பெற்றோர் செய்கிற துஆவும் திரும்ப அனுப்பப்படுறதில்லை. அதே நேரத்தில் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நாம் இப்படி துஆ செஞ்சு வளர்த்தால் நாம் வஃபாத்தான பிறகு அவன் நமக்கு துஆ செய்வான், அந்த துஆவும் திருப்ப அனுப்பப்படுறது கிடையாது. அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பேற்பட்ட ஒரு சூழலில் பெற்றோர் பிள்ளைகளுடைய உறவுகள் அது என்றென்றைக்கும் கண்ணுக்கு குளிர்ச்சியான உறவுகளாய் பெற்றோர் பிள்ளைகளுடைய எல்லா விதமான சந்தோஷத்திற்கு மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தினுடைய ஒவ்வொரு வெற்றியிலும் நம்முடைய சமுதாயத்தினுடைய மிக பெரும் வளர்ச்சியாய் சிறார்கள் நாளை உம்மத்தினுடைய இளைஞர்களாய் வாலிபர்களாய் அடுத்தடுத்து அவர்கள் மாறுகிற ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த தலைமுறைகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உருவாக்கி தருவதற்கு இது போன்ற கோடை பயிற்சி வகுப்புகள் பயன்பெற வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தவனாக வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அருமையான முறையில் வாழ்த்துரை வழங்கி.